தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலி மூலம் எந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம் என்று சொன்னால், சாட்டை வலையொலிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அறிக்கை, இதுதான் இன்னைக்கு பேசு பொருளாக இருக்கிறோம். நம்முடைய Erithanal வலையொலி தொடங்குவதற்கு எல்லா வகையான முயற்சி, முதல்ல எனக்கு அதில் நாட்டமும் இல்லை, விருப்பமும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூலை திங்கள் மலேசியா கோலாலம்பூரில் நடைபெற்ற உலகத்தமிழ் மாநாட்டின் போது ஒரு ஐந்து நாட்கள் நாங்கள் அங்கு சென்று தங்கக்கூடிய சூழ்நிலையில் புலம்பெயர் தமிழர்கள், உலகெங்கும் வாழக்கூடிய தமிழர்கள் ஏறக்குறைய பத்தாயிரம் பேர் இந்த மாநாட்டில் பங்கெடுத்தார்கள். அதிலே ஒரு ஐம்பது அறுபது பேர் என்னிடத்திலே மிக விரிவாகவும் விளக்கமாகவும் தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழ்நிலை, தட்பவெட்ப நிலை, தமிழ் ஈழம் தொடர்பான தமிழ்நாட்டு மக்களுடைய இன்றைய பார்வை போக்குகள், அரசியல் கட்சிகளுடைய பார்வை, இதில் நாம் தமிழர் கட்சியினுடைய பங்களிப்பு என்பதெல்லாம் விரிவாக தேநீர் அருந்துகிற பொழுது, உணவு அருந்துகிற பொழுது தனித்தனியாக அமர்ந்து பேசி கேட்டு அறிந்து தெரிந்து எனக்கு ஒரு வேலை திட்டத்தை கொடுத்தார்கள். அதுதான் இந்த Erithanal வலையொலி திட்டம். நான் அதை ஏற்கவில்லை. ஏற்கவில்லை என்றால் உடனடியாக மறுக்கவும் இல்லை, பார்த்து கொள்வோம். எனக்கு என்னுடைய காலமும் சூழ்நிலையும் பொருளாதார நிலையும் அதற்கு ஒத்து வருகிறதா என்று பார்ப்போம். பொருளாதார நிலை எந்த வகையிலும் ஒத்து வராது. ஆனால் காலம், சூழ்நிலை, என்னுடைய பயணங்கள், தமிழ்நாடு முழுவதும் நான் சுற்றி திரிகிற அந்த தமிழ் தேசிய கள பணிகளுக்கான நேரங்கள், இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டு செய்வோம் என்று கூறிவிட்டு வந்துவிட்டேன். தொடர்ந்து அங்குள்ள நண்பர்கள் தொடர்பு கொண்டார்கள். இதில் தெளிவாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வலையொலியை தொடங்கி நடத்துவதற்கு ஈழத்தமிழர்கள் எவரிடமிருந்தும் பத்து காசு கூட நான் பெறமாட்டேன் என்கின்ற உறுதிமொழியும் சொல்லிவிட்டு வந்தேன். நான் அதுக்கு நான் எந்த முயற்சியும் செய்யவில்லை. உங்கள் அனைவருக்கும் தெரியும், என் வாழ்க்கையில் எனக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய பேர் இழப்பு, துயர சூழ்நிலை, மனநிலை மாற்றம், சிந்திக்கிற ஆற்றலிலே ஏற்பட்ட மாற்றம் எல்லாம் சேர்ந்து, சரி இதையாவது நாம் இருந்த இடத்தில் இருந்து நம்முடைய தமிழ் பணியை, தமிழ் இனத்திற்கான தொண்டு முயற்சியை, தமிழ் நிலத்திற்கான உரிமைகள் மீட்பு கருத்துக்களை கடந்த காலத்தில் என்னென்ன வகையான போராட்டங்களை முன்னெடுத்தோம், அதில் வென்றது என்ன, வீழ்ந்தது என்ன, நிகழ்காலத்தில் என்ன செய்ய போகிறோம், எதிர்காலத்திலே எது நடக்கும், எதை எதிர்பார்க்கிறோம், நம்முடைய இலக்கு என்ன என்பது குறித்தெல்லாம் சரி இந்த பணியை தொடங்கி செய்யலாம் என்று திட்டமிட்டு மீண்டும் அங்குள்ள தமிழர்கள், அந்த தமிழர்கள் எல்லோரும் தமிழ்நாட்டை தாயகமாக கொண்டவர்கள். அது அதுதான் ஒரு சிறப்பு. ஈழத்தமிழர்கள் எதிலும் எவரும் அதில் பங்கெடுக்க கூடாது என்கின்ற ஒரு கட்டுப்பாடு நிபந்தனை விதித்து தான் தொடர்பு கொண்டேன். தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் ஒரு நூறு தமிழ் அன்பர்கள் தமிழ் தேசியத்தின் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உணர்வின் அடிப்படையில், எழுச்சியின் அடிப்படையிலே தமிழ்நாட்டிலே ஒரு அரசியல் மாற்றம் வர வேண்டும், தமிழ் தேசிய அரசியல் வெல்ல வேண்டும் என்கின்ற அந்த இலக்கிலே நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்களும் உண்டு, நாம் தமிழர் கட்சி ஆதரவு இல்லாதவர்களும் உண்டு. தமிழ் தேசிய அடிப்படை என்பது தமிழ் தேசிய இலக்கு தான். இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை. இந்த அடிப்படையில் நூறு தமிழர்கள் இந்த Erithanal வலையொலிக்கு பொருளாதார அடிப்படையிலே உதவுவதாக செய்தி இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு மலேசிய பயணம், இருபத்தி நாலு மார்ச் இருபத்தி ஒன்பதில் என்னுடைய வாழ்வினையர் மறைவை ஒட்டி ஒரு மூன்று மாதம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே திங்களில் மறுபடி தொடர்பு கொண்டு பேசும்போது ஜூலை முதல் வாரத்தில் நான் அங்கு பயணப்பட வேண்டும், மலேசியாவுக்கு போக வேண்டும் இங்கிருந்து. அதற்குள் நூறு பேர் அணியப்படுத்தி என்ன செய்யலாம் என்பதை தீர்மானித்து வைத்திருக்கிறோம். நீங்கள் ஜூலை முதல் வாரத்தில் வந்துருங்கள், உங்களுக்கு போக்குவரத்துக்கான அந்த வானூர்தி பயண சீட்டையும் எடுத்து நாங்கள் அனுப்பி விடுகிறோம், அதற்கான தரவுகளை மட்டும் நீங்கள் அனுப்பினால் போதும் என்று வெளிப்படையாக சொல்கிறேனே. முத்தமிழ் மணி என்கின்ற ஒரு தம்பி, அவர்தான் முதன்மையான பொறுப்பாளர். அவர் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி வரை இது தொடர்பான வேலை திட்டத்தோடு யாரை பார்த்தோம், என்ன பேசினோம், எப்படி செய்யலாம் என்கின்ற அடிப்படையில் என்னோடு தொடர்பில் இருந்தவர் ஜூலை முதல் வாரத்தில் நான் போகணும், பதினைந்து நாள் இடைவெளி தான் இருக்கிறது. அந்த பதினைந்து நாள் இடைவெளியில பதினாறாம் தேதி என் தொடர்பு துண்டிக்கப்பட்டது. நான் கூட சரி ஏதோ ஒரு உள்ளுக்குள்ள அவர்களுக்கு என்ன பணி அழுத்தங்களோ அல்லது நேரமின்மையோ சரி பொறுத்திருந்து பார்க்கலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த வேளையில் அதே ஆண்டு மே திங்கள் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இந்த மூன்று நாட்களிலே நான் இன்ப சுற்றுலா போகலாம் என்று நினைத்து இந்திய ஒன்றிய அரசிடம் வெளிநாடு செல்வதற்கான அந்த ஒப்புகை, அதாவது எல்லை கடவு என்று சொல்லக்கூடிய பாஸ்போர்ட் கேட்டால் எனக்கு மறுத்து விட்டார்கள். ஏனென்று சொன்னால் புலனாய்வுத்துறையினுடைய கண்காணிப்பின் கீழ் நான் இருக்கிறேன். சொன்னது யாரே?
சாட்டை துரை முருகன் புலனாய்வு துறையின் கண்காணிப்பின் கீழ் நான் இருப்பதனாலே வெளிநாடு செல்வதற்கு அனுமதி இல்லை. எனவே எல்லை கடவு வாங்காமல் வரக்கூடிய ஒரே வெளிநாடு அந்தமான் தீவு தான். ஏன்னா அது இந்தியாவோட இருக்கு, கடல் கடந்த தீவாக இருந்தாலும் இந்தியாவோட இருக்கு. எல்லை கடவு பாஸ்போர்ட் இல்லாமல் போகலாம். எனவே நான் அந்தமானுக்கு வந்தேன் என்று படத்தை போட்டு பேசினார். ஆனால் மே மாதம் எல்லை கடவு மறுத்த இந்திய உளவுத்துறை, ஒற்றுத்துறை, அமலாக்கத்துறை, எந்த இளவுத்துறையோ ஜூலை மாதம் மலேசியா போவதற்கு எப்படி அனுமதி கிடைத்தது? வியனரசை பிரிவினைவாதி. அவர் Erithanal வலையொலி தொடங்கினால் நாம் தமிழர் இயக்கத்தின் தந்தை தமிழர் தந்தை சி.ப. ஆதித்தனாரின் சுதந்திர தமிழ்நாடு கருத்தை பரப்புவார். அவர் நீண்ட காலம் பாவலர் பெருஞ்சித்திரனாரோடு இருந்தவர். பெருஞ்சித்திரனார் தனித்தமிழ்நாடு கருத்திலே இறுதி வரை உறுதியாக இருந்து அதற்கான கருத்து பரப்பலில் ஈடுபட்டவர். தனித்தமிழ்நாடு கேட்டு மாநாடு போட்டவர். அவரிடத்திலே பயின்றவர் வியனரசு. இவர் ஒரு பிரிவினைவாதி என்று சொல்லி இதை தடுப்பதற்கு எனக்கு வாய்ப்பு தருங்கள், நான் மலேசியாவில போய் தடுத்து விட்டு வருகிறேன் என்று சொல்லி போய் எல்லாவற்றையும் கொட்டி கவிழ்த்து விட்டு வந்த என்ன தமிழன்? நீங்களே முடிவு செய்துங்க. தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்களுக்கு தெரியாதா? அவர் மலேசியாவுக்கு போனது இந்திய அரசின் அனுமதியை பெற்று உளவுத்துறையின் ஒப்புதலை பெற்று. எப்படி அந்த உளவு சீமானுக்கே இன்ன வரைக்கும் எல்லை கடவு கொடுக்க மறுக்கிறார்கள். எந்த நாட்டுக்கும் seeman போக முடியல. ஆனா சாட்டை துரைமுருகன் seeman நேரடியாக இந்திய புலனாய்வுத்துறை கண்காணிப்பில் இருந்தாலும் விசாரணை வளையத்துக்குள் இல்லை. ஆனா விசாரணை வளையத்துக்குள் இந்த சாட்டை துரைமுருகன் எப்படி அயல்நாடு போனாரு என்பதையெல்லாம் செந்தமிழர் சீமானுக்கு தெரியாது என்று நம்புவதற்கு நான் ஒன்றும் முட்டாள் தமிழன் அல்ல, மூடத்தமிழன் அல்ல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நேற்று நம்முடைய தம்பி ஜெகதீச பாண்டியன் திரைப்பட உலகத்துக்குள் seeman போய் இடுகாட்டில் படுத்து கொண்ட காலகட்டத்திலிருந்து கூட இருக்கிறார். அவர் நேற்று போட்டிருக்கிறாரு, கடைசி அருமையா சொல்லியிருக்காரு, முழுக்க முழுக்க சாட்டை துரைமுருகன் ஒரு இந்திய அரசின் உளவு வேலை பார்க்கக்கூடிய உளவாளி. எத்த நான் சொன்னேன், பாசிச பாஜக அரசுக்கு நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு அவர் தமிழ்நாட்டின் தலைவராக வந்து விட்டார் என்பதற்கு எவ்வளவு பெரிய நற்சான்றிதழ் கொடுக்காரு பாருங்க. இப்ப வக்பு வாரிய அந்த திருத்த சட்டத்துக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவில் இஸ்லாமிய மக்களை ஏற்க வேண்டும், சிறுபான்மையினர் அல்ல, அவர்கள் தமிழ் தேசிய இனத்தின் அங்கம் என்கின்ற அடிப்படையிலே அவர்களுக்கு உழைக்கிறோம், அவர்களுக்கு பாடுபடுகிறோம் என்று சொல்லி தமிழ்நாடு புறம் போராட்டம் நடத்தி நாம் தமிழர் கட்சி. அந்த இஸ்லாமியர்கள் ஒருவர் கூட நயினார் நாகேந்திரனை வெறுப்பு உணர்ச்சியோடு பாரதிய ஜனதா கட்சி கண்ணோட்டத்தோடு பார்க்க மாட்டார்களாம். ஏன்னா மாமான் என்று அழைப்பார்களா, மச்சான் என்று அழைப்பார்களா?
பாளையங்கோட்டை தொகுதியில மேலப்பாளையம் இருக்கு, ஆனா திருநெல்வேலி தொகுதியில அவருக்கு அதிகமான வாக்குகளை அளித்தவர். எப்படி நற்சான்று கொடுக்கிறார் பாருங்க. நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அந்த அளவுக்கு தனக்கு தானே அவன் ஒரு விளம்பரத்தை தேடிக்கொண்டு அப்படிப்பட்ட கருத்துக்களை திணித்து கொண்டு புலம்பெயர் தமிழர்களிடம் கோடிக்கணக்கில் பணத்தை வரவு வைத்துக் கொண்டு அந்த சாட்டை வலையொலியின் மூலம். ஏன் சீமானுக்கு தெரியாதா? நேற்று எதுக்கு அறிக்கை? ஏற்கனவே இரண்டு முறை கட்சி விட்டு நீக்கப்பட்டிருக்கிறார். மதுரை மாவட்டத்தில் வண்டாரி தமிழ்மணியினுடைய மனைவி தற்கொலைக்கு காரணமா இருந்திருக்கிற ஒரு பேர்வழி கொண்டையங்கோட்டை மறவன் என்று மேடையிலே, நாம் தமிழர் கட்சி மேடையிலே கொண்டையங்கோட்டை மறவன் என்று மாறுதட்டக்கூடிய நபர் ராமேஸ்வரத்தில் தங்கச்சி மடத்தில் கச்சைத்தீவை மீட்க வேண்டும் என்று மாநாடு போட்டால் அந்த கச்சைத்தீவு தொடர்புடைய நம்முடைய நெய்தல் நில மக்களை, இந்த நெய்தல் மக்களுடைய தலைவர்களை சந்தித்து பேசி பெருவாரியாக மீனவ தமிழ் இனத்தை சார்ந்தவர்கள் வந்து பங்கெடுப்பதற்கு வேலை செய் என்று போனால் கருணாகர தேவரை போய் சந்திக்க. அண்ணல் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கரை நான் ஏற்றுக்கொள்ள, தம்பி seeman ஏற்றுக்கொள்வார். இன்னைக்கு கூட நம்முடைய நயினார் நாகேந்திரன் சொல்லி இருக்கிறார், மாநிலங்களை எடுக்கக்கூடாது, மாநிலங்களுக்கு உரிமையை கொடுக்கக்கூடாது என்று அண்ணல் அம்பேத்கர் கருத்து என்று பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு இன்றைய தலைவர் நயினார் நாகேந்திரன். ஆனால் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்கிறார், அந்த அம்பேத்கருடைய சிலையை உடைத்தவர் அந்த கருணாகர தேவரை, எந்த தேவரோ வந்த தேவர், அவரை போய் சந்திக்கணும்னு என்ன தேவை வந்தது? பூலித்தேவருக்கு மாலை போட்ட இசை மதிவான பெண்ணுக்கு தள்ளி இவன் தான் பூலித்தேவருக்கு அப்படி நேரடி வாரிசு போல சீமான்ட்ட படம் காட்டுவது. இப்படிப்பட்ட சாட்டை துரைமுருகன் முழுக்க முழுக்க மனித குலத்தின் பகையாளியான பாரதிய ஜனதா கட்சியின் உளவாளியாக நாம் தமிழர் கட்சிக்குள் இருந்து ஜெகதீச பண்டிதருடைய நேர்காணலை பாருங்க, மிக தெளிவா சொல்லுகிறார். ஏன்னா அவர் தான் நீண்ட காலம் சீமானோடு மிக நெருக்கமாக இருந்தவர். அவருக்கு தெரியாத ஒரு துரும்பளவு செய்தி கூட சீமானை பற்றி மற்றவருக்கு எவருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. அந்த அந்த ஜெகதீச பாண்டியன் சொல்கிறார் பாருங்க, முழுக்க முழுக்க உளவாளி. இதைத்தான் நான் சொன்னேன், தொடக்கத்தில் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறேன், நாம் தமிழர் கட்சியை நாம் முக்குலத்தோர் கட்சியாக மாற்றுகிற வேலையை சாட்டை துரைமுருகன், அப்புறம் இன்றைக்கு ஒட்டி கொண்டே இருக்கிற அந்த தேவாங்கிற நபர், இந்த தேவாங்கிற நபர் என்றைக்கு உள்ள வந்தாரோ, ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம் அணியில இருந்தவர், அப்புறம் டிடிவி தினகரன் அணியில இருந்தாரு சொல்றாங்க, நமக்கு தெரியாது. அப்புறம் திவாகரனை படுகொலியில தள்ளினவர் என்று சொல்லுகிறாங்க. இந்த தேவா என்கின்ற இந்த மனிதர் வந்து செந்தமிழர் சீமானுக்கு நிழலா வந்த பிறகுதான் அங்க செந்தமிழர் seeman அதுவரைக்கும் நல்ல பகுத்தறிவு சிந்தனையாளராக இருந்தவர் கடற்கரையில ஒரு மிகப்பெரிய சாமியாரை தேடி போனாராம். அந்த சாமியார் ஒரு தாயத்தை கொடுத்தாராம். இவர் கழுத்துல கட்டிக்கிட்டார். யார் கழுத்துல? சீ-, seeman கழுத்துல கட்டிக்கிட்டு அந்த தாயத்து சீமானுக்கு எதிரி யார் என்பது வெற்றிக்குமரன் எதிரி, ஜெகதீச பாண்டியன் எதிரி, புகழேந்திமாறன் எதிரி, தனசேகரன் எதிரி, பிரபு எதிரி, கரு பிரபாகரன் எதிரி, வியனரசு எதிரி. தாயத்து சீமானுக்கு படம் போல திரைப்படம் போல காட்டி கொண்டிருக்கிறான். அவர் கழுத்துல கிடக்கு. அந்த சாமியார்கிட்ட கூட்டிட்டு போன ஆளு seeman அந்த தேவா. தனித்தமிழ் இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுலே மறைமலையடிகள் தொடங்கியது. அதுதான் தமிழ் தேசியத்தின் தொடக்கம். அரசியல் தளத்திலே அந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாட வேண்டும் என்று ஆன்றோர வைத்திலே தீர்மானம் போட்டோம். சீமானுடைய ஒப்புதலோட seeman தான் இருந்தாரு. அந்த நூற்றாண்டு விழாவை நடத்தவே இல்லை. ஏன் நடத்தல நாம் தமிழர் கட்சி? தமிழ் தேசியத்தின் ஊற்றுக்கண்ணாக இருக்கக்கூடிய தனித்தமிழ் இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவை ஏன் நடத்தல? நடத்தல. சரி போகட்டும். தியாகி இமானுவேல் சேகரன் நூற்றாண்டு விழா நடத்த வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி நடத்தக்கூடாது, பிற அமைப்புகள் நடத்தினால் அதில் நீங்கள் பங்கெடுங்க, நான் தூத்துக்குடியிலே இந்த நிகழ்ச்சியை நடத்துறேன், வாருங்கள் தம்பின்னு. இல்லை இல்லை நாங்களே நடத்துகிறோம் என்றார். அதைத்தான் திருப்பி சொன்னேன். தியாகி இமானுவேல் சேகரனுக்கு நாம் தமிழர் கட்சி புகழ் வணக்க நிகழ்ச்சி நடத்தலாம் அவருடைய அந்த வீர வணக்க நாளிலே, ஆனால் நூற்றாண்டு விழாவை நடத்தக்கூடாது. அப்படின்னா ஒவ்வொரு சாதிய பார்வை கொண்ட தலைவர்களும் நடத்தக்கூடிய ஒரு இக்கட்டான நிலை நாம் தமிழர் கட்சிக்கு வரும். நீங்க நடத்த வேண்டாம் தம்பின்னு சொன்னேன். சரி பார்த்துக் கொள்வோம்ன்றாரு. ஆனா மூக்கே தேவருக்கு நூற்றாண்டு விழாவை ஏன் கட்சி நடத்துது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திருச்சியில ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், நம்முடைய வழக்கறிஞர் பிரபு ஒருங்கிணைஞ்ச ஆர்ப்பாட்டம் தான். நான் அதுக்கு அழைப்பு இல்லாமல் அங்கே இருந்ததுனால நான் போய் கலந்து கொண்டேன். என்னை கூட தம்பி seeman பேச சொன்னேன். இல்லை தம்பி, முறைப்படி கூட்டம் நடத்த வேண்டும், முறைகேடாக ஒளி வாங்கி கிடைக்கும் என்பதற்காக பேசக்கூடிய ஆள் அண்ணன் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும், நீங்க நடத்துங்க, உங்க பேச்சை கேட்க தான் வந்திருக்கேன்னு அவரை பேச விட்டேன். அந்த நேரத்தில் தான் உசிலம்பட்டியிலிருந்து பிரமல கள்ளர்களை ஏதோ ஒரு கள்ளர்கள் ஒரு அமைப்பினரை வந்து சாட்டை திரும்ப கூட்டு வந்து ஒரு மடலை கொடுக்குறான், மூக்கே தேவருக்கு நூற்றாண்டு விழா எடுக்க வேண்டும் என்று. அவர் ஒரு வெகுளித்தனமான ஆள், சில நேரங்களில் வெகுளியாவே குழந்தையாவே இருந்துருவார் seeman. படிச்சு விட்டு எங்க கொடுத்துட்டார். நான் பார்க்க அது பிரமல கள்ளையரோட ம-, மடல் தான். பிரமல கள்ளர் முக்குலத்தோர் ஏதோ நூற்றாண்டு. நான் சொன்னேன், தம்பி அவர்களை நடத்த சொல்லுங்கள், ஃபார்வர்ட் பிளாக் கட்சி நடத்தட்டும், அது அகில இந்திய கட்சியா கூட இருந்துட்டு போட்டும், அதுல நீங்க சிறப்பு அழைப்பாளராக போய் மூக்கியத்தேவரை பற்றி பேசுங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடாது. நடத்த வேண்டிய நூற்றாண்டு விழா எந்த விழா என்றால் தனித்தமிழ் இயக்கத்தின் நூற்றாண்டு விழா. அதையும் தாண்டி பாவேந்தருக்கு விழா எடுக்கலாம், பாவாணருக்கு எடுக்கலாம், பெருஞ்சித்திரனுக்கு எடுக்கலாம். இதெல்லாம் தமிழ் தேசிய தலைவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவில் விழாக்கள் எடுத்து அவருடைய கொள்கை முழக்கங்களை அடுத்த தலைமுறைக்கு நம்ம கடத்தி விடலாம். ஆனால் மூக்கையா தேவருக்கோ தியாகி இமானுவேல் சேகரனுக்கோ எடுத்தால் அது சாதிய வட்டத்துக்குள் வந்து நிறுத்திவிடும், எடுக்க வேண்டாம் தம்பின்னு. அதை மீறி அதுதான் சாட்டை. அந்த முக்குலத்தோர் லாபின்னு சொல்லுவாங்க பாருங்க ஆங்கிலத்துல, நான் அது சொல்றதே இல்லை. அந்த முக்குலத்தோர் அரசியல் சாட்டை வலையொலிக்கும் நாம் தமிழருக்கும் தொடர்பில்லை என்று seeman அறிக்கை கொடுத்தாலும் அந்த வலையொலி எப்படி நடத்துறாரு? சாட்டை துரைமுருகனுடைய தந்தையார் தேடி வச்ச சொத்து, அல்லது அவருடைய தாத்தானார் தேடி வச்ச சொத்து, அல்லது பாட்டனார் தேடி வைத்த சொத்தை எடுத்து அல்லது விற்று அதிலிருந்து வரக்கூடிய அந்த வருமானத்தை வைத்து நடத்துகிறாரா? புலம்பெயர் தமிழர்கள் seeman சொல்லிவிட்டார், அண்ணன் சொல்லிவிட்டார், பணத்தை அனுப்புங்கள், பணத்தை அனுப்புங்கள் என்று பல ஆயிரக்கணக்கான பேர்கிட்ட கறந்து நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பதினைந்து லட்சத்துக்கு மேல் பார்வையாளர்கள் இருக்கிறாங்க. அதை பற்றி ஒன்றில்லை. seeman தான் சொல்லுவாரு, பன்றிகள் பல குட்டிகள் போடும். கூட்டணி தொடர்பா பேசும்போது நான் புலி தனியாக தான் நிற்பேன் என்றால் சொல்வார் இல்லையா? எத்தனை லட்சம் பேர் இருந்தா எங்களுக்கு என்ன? ஒரே ஒருவர், ஒரு தமிழன், ஒரு உண்மையான நேர்மையான வாய்மையான ஒழுக்கமான ஒரு தூய தமிழன் தமிழ் தேசியத்தை பற்றி எங்கள் வலையொலிகளை பார்த்து பேசினால் அதுவே எங்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். நாங்கள் வெல்கிறோம் அல்லது வீழ்கிறோம். மலேசியாவுக்கு போய் நீ தடுத்து விட்டு வந்த வலையொலியை நிறுத்தி விட்டோமா? முன் வைக்கிற காலை எந்த வகையிலும் பின் வைக்க மாட்டோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. எனவே செந்தமிழர் seeman அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த சாதிய வெறி கொண்டு தமிழ் தேசிய போர்வையில் நுழைந்து கொண்டு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன், தேவா போன்ற அந்த நச்சி மரங்களை நீங்கள் களை உதிர் காலம், களையெல்லாம் உதிராது, இதுதான் கலை, பிடுங்கி எறியப்பட வேண்டிய களைகள் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார்கள். சாட்டையோடு தொடர்பில்லை என்றால் அவருக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு? அங்க போய் பெருங்காமநல்லூருக்கு ஏன் வெள்ளைக்காரன் யாரையும் சுட்டு விட்டானா அவங்களுக்கு போய் வீர வணக்கம் செலுத்திட்டு இருக்கீங்க. இன்னைக்கு கூட தான் சுட்டு சுட்டு தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் ரவுடிகள், இவங்க எல்லாம் குற்றம் செய்யக்கூடியவங்க, இவங்க இருந்தா மக்களுக்கு அமைதி இருக்காது, குழப்பங்கள் வரும், வன்முறைகள் வெடிக்கும், போதைப் பொருள் கடத்தப்படுவாங்கன்னு பல பேரை சுட்டு தள்ளுறாங்கல்ல, அவங்களுக்கு போய் வீர வணக்கம் செலுத்த முடியுமா? வெங்கடேஷ் மணியாருக்கு போய் வீர வணக்கம் செலுத்த முடியுமா? கரைத்த செல்வினுக்கு போய் நீங்க வீர வணக்கம் செலுத்த முடியுமா? சாட்டை கூப்பிடுறேன்னு அங்க ஓடுறீங்க, அங்க போய் வீர வணக்கம் செலுத்திட்டு இருக்கீங்க. அவன் குற்ற பரம்பரைன்னு ஒரு சட்டத்தை வச்சிருந்தான், என்ன குற்றம் செய்தான் என்று அந்த வழக்குகளை நூறு நூத்தம்பது ஆண்டு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால போனாதான் பார்த்தாருன்னு தெரியும். ஏன் தாமிரபரணியில பதினேழு தமிழர்கள் பதற பதற இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே, கருணாநிதி ஆட்சியிலே தண்ணிக்குள் தள்ளி அடித்துக் கொன்றார்களே, ஒரு நாள் ஏன் நீங்க தாமிரபரணி வரல என்பதை அருள் கூர்ந்து இனிமேலாவது அது அன்புரையாக சொல்கிறேன். செந்தமிழர் seeman அவர்களே, இந்த சாட்டை துரைமுருகன் போன்ற நச்சு மரங்களை பக்கத்தில் வைத்திருந்தால் உங்களுக்கு பேராபத்து எதிர்காலத்திலே சூழும். சாட்டை துரைமுருகன் என்கின்ற இந்த நச்சு மரம் மனித குல பகையாளி என்று உங்களால் அடையாளம் கட்டப்பட்ட பாசிச பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைக்குலி உளவாளியாக இருக்கிறார். தூக்கி எறியுங்கள், தூக்கி எறியுங்கள் என்று அன்பு உரிமையோடு வேண்டுகோளாக செந்தமிழர் seeman அவர்களுக்கு முன்வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.